கர்த்தருடைய வல்லமையான காரியங்களை மோசே அனுபவிக்க என்ன காரணம்? மோசேயிடம் இருந்த விசேஷமான மூன்று காரியங்கள். முதல் காரியம் யாத்திராகமத்தின் புத்தகம் 4வது அதிகாரம் 17வது வசனம்.
இந்த கோலையும் உன் கையிலே பிடித்துக்கொண்டு போ.
இந்த கோலையும் உன் கையிலே பிடித்து கொண்டு போ, இதனால்
இதனால் நீ அடையாளங்களை செய்வாய் என்றார்.
நீ அடையாளங்களை செய்வாய் என்றார். இந்த கோலை உன் கையிலே, எந்த கோலு? மந்திர கோலா? லேலூயா, லேலூயா. என்ன கோலை கத்த பிடிச்சு போக சொன்னாரு? இந்த கோலையும் அப்படின்னு ஒரு மந்திர சக்தியுள்ள கோலை கையில கொடுத்து இதை தொட்டால் அற்புதம் நடக்கும் அப்படியா? எந்த கோலு? 40 வருஷமா ஆடு மேய்க்கிறதுக்கு தடியை யூஸ் பண்ணாரு மோசே. ஒரு சாதாரண தடி. அந்த நாட்களில் மேய்ப்பர்கள் ஆடு மேய்க்கிறதுக்கு இந்த தடியை வச்சிருப்பாங்க. எதுக்குன்னா, அன்னைக்கு காடுகளில் வனாந்தில் ஆடு மேய்க்கும் போது கொடிய மிருகங்கள் திடீர்னு வந்து ஆட்டை என்ன செய்யும்? பிடிச்சிட்டு போயிடும். அந்த கொடிய மிருகங்கள்ட்ட இருந்து ஆட்டை பாதுகாக்கிறதுக்கு எல்லா மேய்ப்பன் கையிலையும் ஒரு தடி என்ன செய்யும்? இருக்கும். அது பெரிய விசேஷமானதெல்லாம் இல்லை. அதை போய் அமேசான்ல ஆர்டர் பண்ணி விசேஷமா அலங்காரம் அப்படிலாம் கிடையாது. வனாந்த காட்டுல கிடக்கிற ஒரு தடிச்ச ஒரு தடி, ஒரு கொம்பை தூக்கி கையில் என்ன செய்திருப்பாங்க. சாதாரண ஒரு தடி, அற்பமான ஒரு தடி. ஆனா கர்த்தர் சொல்றாரு, இந்த கோலையும் கையில பிடிச்சுக்கிட்டு எகிப்துக்கு போ, இதன் மூலமாய் அடையாளங்களை செய்வாய். அல்லேலூயா. அப்படி என்னங்க அந்த கோல்ல, அந்த கோலுக்கும் கர்த்தருடைய வல்லமையான காரியம் என்ன அடையாளம் அப்படின்னா, தேவன் மோசேயோடு பேசும் பொழுது 40 ஆண்டுகள் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறார் மீதியான் தேச வனாந்திரத்துல. ஒரு நாள் அந்த ஓரேபு மலைக்கு அருகில அவர் ஆடு மேய்ச்சிட்டு வரும்போது ஒரு முட்செடி அப்படியே எரியுது. அந்த எரியிற முட்செடியிலிருந்து கர்த்தர் மோசேயோடு பேசுகிறாரு. அப்படி பேசும் பொழுது கர்த்தர் சொல்றாரு, மோசே, நான் எகிப்துக்கு ஜனங்களோட கூக்குரலை கேட்டேன்ப்பா, அந்த ஜனம் ரொம்ப வேதனைப்படுறாங்க, அவங்களை அங்கிருந்து விடுதலையாக கொண்டு வரதுக்கு நான் உன்னைத்தான் ஊழியக்காரனை பயன்படுத்த போறேன், நீ போகணும் அப்படின்றார். நிறைய காரியங்கள்லாம் கர்த்தர் சொல்றாரு. ஆரம்பத்துல மோசேக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை கர்த்தர் மேல. ஆண்டவர் பேசுறாரு, கர்த்தர் எல்லாம் தெரியும், ஆனா அங்க போன பெரிய காரியம் நடக்குமா, என்ன பார்வோன் மதிப்பானா, என் மூலம் அடையாளம் நடக்குமா, எந்த விதமான நம்பிக்கை மோசேக்குள்ள இல்ல. அதனாலதான் மோசே ஆரம்பத்துல இருந்தே கர்த்தர்ட்ட வாக்குவாதம் பண்ணுவான். ஆண்டவரே, நான் திக்குவாயுள்ளவன், மந்தனா உள்ளவன், என்னை விட்டுருங்க, வேற யாராவது அனுப்புங்க, அவன் அனுப்புங்க, இவன் அனுப்புங்க, போராடிக்கிட்டே இருந்தா மோசே. ஏன்னா மோசேக்கு ஒரு நம்பிக்கை இல்லை.
இப்ப கர்த்தர் ஏன் இந்த கோலை பிடிச்சிட்டு போன்றாருன்னா, இந்த மோசேக்கு இதே 4 அதிகாரத்துல முதல் 4 வசனம் வாசிக்கும் பொழுது நீங்க முதல் வசனத்தை வாசிங்களேன்.
அப்பொழுது மோசே, அவர்கள் என்னை நம்பார்கள்,
அவர்கள் என்னை நம்பார்கள். யாரு? யாரு? இஸ்ரவேல் என்ன செய்ய மாட்டா? என்ன நம்பார்கள், செவி கொடார்கள்.
என் வாக்குக்கு செவி கொடார்கள், கர்த்தர் உனக்கு தரிசனமாகவில்லை என்று சொல்லுவார்கள் என்றான்.
எல்லாம் இவனே பதில் சொல்றான். யார்கிட்ட அனுப்புறது? கர்த்தர். நம்ம நிறைய நேரங்கள் அப்படிதான், ஆண்டவரே அவ்வளவுதான் என் வாழ்க்கை போச்சு. அவர் நீ வாழ்வேன்றாரு, இல்ல என் வாழ்க்கை போச்சு, அவ்வளவுதான், பிரச்சனை மாறாது, இனி என் புருஷன் திருந்த மாட்டாரு, என் குடும்பத்துல சமாதானம் வராது, என் கடன் பிரச்சனை மாறாது. யாருக்கு நம்ம சொல்றோம்? யாருக்கு சொல்றோம்? கர்த்தர் சொல்றாரு, நீ போப்பா, நான் உனக்கு கொண்டு விடுதலை ஆக்குவேன்னா. இவன் சொல்றான், அவர்கள் என்னை நம்பார்கள், அவர்கள் செவி கொடுக்க மாட்டாங்க, அவன் தரிசனமாகலன்னு சொல்லுவானா. இவனே பதில் சொல்லிட்டான் பாருங்க. அந்த அளவுக்கு தான் விசுவாசம் இருந்துச்சு. இப்ப ஆண்டவர் பாக்குறாரு, இவனை பிடிச்சிட்டாரு. இவன்கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனையே இப்ப இவனுக்குள்ள இருக்கிற அவிசுவாசம். இவன் அவிசுவாசத்தை உடைக்கணும். இப்ப கர்த்தர் சொல்றாரு, உன் கையில என்ன இருக்குதுன்னு. என் கையில என்ன இருக்குது? பொண்ணு வெள்ளியுமா இருக்குது, என் கையில இருக்கிறது அது கீழே போடுன்றாரு. இது வேண்டாம் அப்படின்னு கீழே போட்டான். போட்டோன்னு அது என்ன ஆயிருச்சு? பாம்பா மாறினோன்னு இவனுக்கு பயங்கர பயம். கர்த்தர் சொல்றாரு, அதை பிடி அப்படின்றாரு. பயந்துட்டே வாழை பிடிச்சா என்னவாயிடுச்சு? இவ்வளவு நேரம் இந்த கையில இருக்கிற கோலை மதிக்காம இருந்த இந்த மோசே இந்த கோலை எப்படி பார்த்திருப்பான்? திருப்பி பார்த்திருப்பான், திருப்பி பார்த்திருப்பான். அடே, இந்த கோலை போட்டா பாம்பா மாறுது, பிடிச்சா தடியா மாறுது. இப்ப இந்த கோல் என்ன ஆயிடுச்சு இவனுக்கு? இப்ப ஆண்டவர் உன் கையை மடியில போடுன்னுவாரு, குஷ்டமாகும், திரும்பி மடியில போடுன்னுவாரு, சரியாயிடும், இப்படிலாம் சொல்லிட்டு இந்த அடையாளம்லாம் அங்க என்ன செய்யும் உனக்கு நடக்கும். நீ போகும்போது இந்த கோலை கையில பிடிச்சிட்டு போ, இந்த கோலை கூட என்ன செய்வ? அடையாளம் செய்வாய். ஏன் ஆண்டவர் சொன்னாருன்னா, மோசேக்குள்ள எந்த விதமான நம்பிக்கை இல்லாத அந்த மோசேக்கு இப்ப கர்த்தர் என்னை நம்புன்னு சில அடையாளங்களை சொல்லிட்டு, நீ போய் எகிப்துல என் மேல இருக்கிற விசுவாசத்திலே போய் நிற்ப அப்படின்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை அங்க இருந்தாலும் நான் உன்னை அற்புதமாய் நடத்துவேன். அல்லேலூயா. நீ போய் எப்படி நிக்கணும்? விசுவாசம் நிக்கணும். உன் வாழ்க்கையில எப்பெல்லாம் விசுவாசம் குறையுதோ அப்பெல்லாம் கையில் இருக்கிற கோலை பார்த்துக்க. இந்த கோலை கூட நான் என்ன வேணாலும் செய்வேங்கிறத நீ நம்பு, நான் உனக்கு அற்புதம் செய்வேன். அல்லேலூயா. அதுதான் சொன்னார், கோலை என்ன செய்? சாதாரண அற்பமா இருந்த கோலை விசுவாச கோலாக கர்த்தர் மாற்றினார். அல்லேலூயா.